Welcome to Infotech registration channel. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா வருவாய்த்துறை மற்றும் பத்திரப்பதிவுத்துறை தொடர்பான வீடியோக்கள் இருக்கும்.
டுடே டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, டாஸ்மார்க் மதுக்கடை அகற்றுவது தொடர்பாக புகார் மனு கொடுப்பது எப்படின்னு பார்க்க போறோம். இந்த புகார் மனுவை நீங்க அப்படியே கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும், டவுன்லோட் பண்ணி அனுப்புனரோட முகவரியும் எந்த அதிகாரிக்கு மனு கொடுக்கணுமோ அவங்களோட பேரையும் டாஸ்மார்க் கடையோட எண் மற்றும் முகவரியை தெரிவித்து அப்படியே இந்த மனுவை வந்து நீங்க வந்து டாஸ்மார்க் கடை அகற்றுறதுக்கு கொடுக்கலாம். இதுக்கு முன்னாடி வந்து ரேஷன் கடையில புகார் நடந்துச்சு, மோசடி நடந்ததுன்னா அதுக்கு எப்படி புகார் தெரிவிக்கிறது வட்ட வழங்கல் அலுவலருக்கு அப்படிங்கிற வீடியோ வந்து போட்டிருக்கேன். அதோட டிஸ்கிரிப்ஷன்ல வந்து அதோட லிங்க்கும் இருக்கு. வேணுங்கிறவங்க அந்த ஃபைலையும் டவுன்லோட் பண்ணிக்கங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல்ல பாத்தீங்கன்னா அனுப்புனரோட முகவரி, நம்மளோட முழு முகவரியை வந்து நம்ம இதுல குறிப்பிட்டுறணும். முக்கியமா வந்து ஃபோன் நம்பர் இந்த எல்லா டீட்டெயிலோட கொடுத்துடணும். அடுத்தது பெறுநர் பாத்தீங்கன்னா, பெறுநர் வந்து பொதுவாக வந்து கலெக்டர் கொடுப்பாங்க. கலெக்டர் அவங்களோட முகவரி, மாவட்டம் இதெல்லாம் தெரிவிங்க. டாஸ்மார்க் மதுக்கடை அகற்ற கோரிய மனு. ஸோ மனுவோட பொருள் பார்த்தீங்கன்னா டாஸ்மார்க் மதுக்கடை அகற்ற கோரிய மனு. ஸோ இதுல நான் நம்ம பேரு, இந்த ஊர்ல வந்து வசித்து கொண்டு வருகிறேன், எங்கள் பகுதியில் இயங்கும் டாஸ்மார்க் மதுக்கடை கடையன் வந்து குறிப்பிட்டுருங்க. கீழ்கண்ட காரணங்களுக்காக மக்கள் அதிக சிரமம் எதிர்கொண்டு வருகிறார்கள். குறிப்பாக இக்கடையின் காரணமாக பெண்கள், குழந்தைகள் மற்றும் பள்ளி மாணவர்களுக்கு பாதுகாப்பற்ற சூழ்நிலையானது எதிர்கொள்கின்றனர்கள் சொல்லியிருக்கு. பிரச்சனைகள் என்னன்னு பாத்தீங்கன்னா, மதுவின் காரணமாக சமூக சீர்கேடுகள் அதிகரித்துள்ளது. அடுத்தது பாத்தீங்கன்னா பெண்கள், குழந்தைகள் பாதிக்கப்பட்டு வருகின்றனர்கள். மதுப்பிரியர்கள் சாலை விபத்துகளில் அதிகம் பாதிக்கப்படுகிறார்கள். மதுக்கடையால் பள்ளி மற்றும் கோயில் பகுதிகளில் அமைதி பாதிக்கப்படுகின்றது. குடும்பங்களில் பொருளாதார ரீதியாக அழிவடைந்தும் குடும்ப வன்முறைகளும் அதிகரித்து வருகின்றன. ஸோ இந்த காரணங்களுக்காக உடனடியாக எங்க பகுதியில இருக்கு இந்த கடையை வந்து எடுத்துருங்க அப்படின்னு வந்து அதில் கேட்டிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாம என்ன கோரிக்கைகள்னு பார்த்தீங்கன்னா, உடனடியாக டாஸ்மார்க் மதுக்கடை அகற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும். புதிய டாஸ்மார்க் மதுக்கடைகளை அமைக்கும் முன்பு பொதுமக்களுக்கு அனுமதி பெறும் நடைமுறையை கடைபிடிக்கப்பட வேண்டும். பொது இடங்களில் சட்டவிரோதமாக மதுபானம் அருந்துவதை கட்டுப்படுத்த காவல்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும். இக்கோரிக்கையை விரைவாக பரிசீலித்து உரிய நடவடிக்கை எடுக்குமாறு பணிவுடன் வேண்டிக் கொள்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. உங்களின் விரைவான பதிலை எதிர்கொள்கிறேன்னு கொடுத்திருக்காங்க. இதுல பாத்தீங்கன்னா அன்புடன் இருக்க இடத்துல உங்களோட கையெழுத்து போட்டுருங்க. என்னைக்கு மனு கொடுக்குறீங்களோ அந்த மனுவோட தேதி, எந்த இடத்துல இருந்து கொடுக்குறீங்களோ அந்த இடத்த குறிப்பிட்டுருங்க. உங்களுக்கு இந்த மனு உங்களுக்கு தேவைன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி மாற்றி அமைச்சிக்கலாம். ஸோ இந்த மனுவை வந்து நேரடியாகவே நீங்கள் வந்து டாஸ்மார்க் கடை அகற்றுறதுக்காக வந்து நீங்கள் வந்து கலெக்டர்கிட்ட இந்த மனுவை வந்து கொடுக்கலாம். ஓகேங்களா? உங்களுக்கு இந்த PDF file வேணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, டவுன்லோட் பண்ணிங்க. இந்த மாதிரியான புகார் மனுக்கள் தொடர்பான வந்து வீடியோக்கள் நமது யூடியூப் சேனல்ல அடுத்தடுத்து போட்டுட்டே இருப்போம். வேணுங்கிறவங்க டவுன்லோட் பண்ணிக்கோங்க. டவுன்லோட் பண்ண PDFல அப்படியே அனுப்புனரோட அட்ரஸையும் பெறுநருக்கு யாருக்கு கொடுக்கணுமோ அந்த முகவரியை மாற்றி நீங்க அப்படியே வந்து தாராளமா இந்த மனுவை கொடுக்கலாம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you.